ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கேரட் பீன்ஸு முட்டைக்கோஸு மூணு காய் சேர்த்து கலந்து எப்படி பொரியல் செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பொரியல் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போது இந்த பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் கேரட் பீன்ஸு கோஸு மூணையும் நல்லா பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். பாருங்கள், இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சு நல்லா கழுவி வச்சுக்கலாம். தண்ணியில் நல்லா அலசி எடுத்து வச்சுக்கலாம். பொடியாக இருக்கும்போது நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அளவாக சேர்த்துக்குங்க. இதை நம்ம வேக வைக்க போகிறோம். இப்போ அடுப்பில் வச்சு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். காய்க்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. தண்ணி அளவாக சேர்த்துட்டு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த அளவு தண்ணி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு காய் வெந்து வரும்போது தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டாம். ஒரு கால் ஸ்பூன் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா மஞ்சத்தூள் உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டுக்கலாம். அடுப்பு மீடியமாக வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து எடுத்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ நம்மளுக்கு காய் பாதி பக்கம் வெந்திருக்கும். நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு திரும்ப ரெண்டு நிமிஷம் நம்ம மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் கழித்து திரும்ப எடுத்து கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இனி நம்ம மூடி போட வேண்டியதில்லை. இப்போ காய் நம்மளுக்கு முக்கால் பதம் வெந்திருக்கும் வெந்திருக்கு. இதில் நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இப்போ காய் வெந்து வர்ற கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கேரட் எடுத்து நசுக்கி பார்த்தோம்னா தெரியும் காய் நல்லா வெந்திருக்கு. இப்போ அந்த தண்ணி வற்றி வர்றக்கும் காய் நல்லா வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ தண்ணி சுத்தமாகவே வற்றிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு காயை தாளிச்சுக்கலாம். காய் தாளிக்கிறதுக்கு நான் பாத்திரத்தை அடுப்பில் வச்சு கடலெண்ணெய் ஒன்றரை ஸ்பூன் விட்டுருக்குறேன். கூடவே கடுகு சேர்த்துக்குங்க. அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்துக்குங்க. ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை சேர்த்துக்குங்க. ஒரு பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்த்துக்குங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க.
இப்போ நம்மளுக்கு வெங்காயம் நல்லா வதங்கி வந்திருக்கும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்மளுக்கு இந்தளவு வெங்காயம் வதங்கினாலே போதும். பாருங்க, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற காயை சேர்த்துக்கலாம். காயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் காய் எல்லாமே நல்லா கலந்து வர்ற மாதிரி நல்லா கலக்கி விட்டுக்கலாம். அடுப்பை மீடியமாகவே வச்சுக்கோங்க. மல்லித்தழை சேர்த்துக்குங்க. மல்லித்தழை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா எல்லாமே வதங்கிருச்சு. வெங்காயம் வதங்கிருச்சு, காய் நல்லா திரும்ப வதங்கிருச்சு. கூட தேங்காய் பூ சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தேங்காய் பூ சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுக்குங்க அந்த தேங்காய் பூவோடு சேர்த்து. பாருங்க, இப்போ நல்லா வதங்கிருச்சு. தேங்காய் பூ சேர்த்து தேங்காய் பூ சேர்த்து வதக்கும்போது வந்து பொரியல் சீக்கிரமாக கெட்டு போகாமல் இருக்குது, டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்க, இப்போ நல்லா நம்மளுக்கு எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆயிருச்சு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.